Thoothukudi மாவட்டம் திருச்செந்தூர் அருகில் உள்ள கீழநாலுமூலை கிணறு ஊராட்சி ஒன்றிய அரசு நடுநிலைப் பள்ளியில் போதிய இடவசதி இல்லாததால் திறந்த வெளியில் மாணவர்கள் கல்வி பயின்று வருகிறார்கள். இது தொடர்பான விவரங்களோடு எமது செய்தியாளர் ஐகோர்ட் இணைப்பில் இருக்கிறார். ஐகோர்ட் வணக்கம். போதிய இடவசதி இல்லாததால் மாணவர்கள் திறந்த வெளியில் படிப்பதாக இந்த அவலம் எத்தனை நாட்களாக தொடர்கிறது? இது குறித்து அதிகாரிகளுக்கு முறையிட்டார்களா? விவரங்கள் என்ன?
நிச்சயமாக பத்மநாபன், தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகில் உள்ள கீழநாலுமூலைக்கிணறு ஊராட்சி ஒன்றிய அரசு நடுநிலைப் பள்ளியில் போதிய இடவசதி இல்லாததன் காரணமாக மாணவர்கள் தற்போது கடும் குளிரிலும் கல்வி பயிலக்கூடிய ஒரு நிலை இருந்து வருகிறது. குறிப்பாக இந்த பள்ளியில் 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை பயிலக்கூடிய மாணவர்கள் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகிறார்கள். இந்த நிலையில் பள்ளியில் போதுமான கட்டட வசதி இல்லாத ஒரு காரணமாக மாணவர்கள் கடும் சிரமங்களை சந்தித்து வருகிறார்கள். குறிப்பாக இந்த பள்ளியில் 2 பள்ளி வகுப்பறை கட்டிடங்கள் மட்டுமே இருந்து வருகிறது. அந்த 100 மாணவர்கள் பயிலக்கூடிய நிலையில் 2 வகுப்பறை கட்டிடங்களுக்கு போதுமான மாணவர்கள் கல்வி பயில இடவசதி இல்லாத ஒரு சூழல் இருந்து வருகிறது. இதன் காரணமாக மாணவர்கள் பள்ளி வராண்டாவிலும் மர நிழல்களிலும் அங்கு அமைக்கப்பட்டுள்ள தகர செட்டு கொட்டகையிலும் மாணவர்கள் அமர்ந்து கல்வி பயின்று வருகிறார்கள். இந்த நிலையில் பெற்றோர்கள் மற்றும் மாணவர்களின் தொடர் கோரிக்கையை அடுத்து இந்த பள்ளியில் சுமார் 27 லட்சம் மதிப்பீட்டில் புதிய கட்டிடம் ஒன்று கட்டப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த பள்ளி வகுப்பறை கட்டிடம் தற்போது முடிவடைந்துள்ளது. முழுவதுமாக முடிவடைந்து வர்ணங்கள் பூசப்பட்டிருக்கும் நிலையில் தற்போதும் இந்த பள்ளி வகுப்பறை கட்டிடம் திறக்கப்படாத ஒரு சூழல் இருந்து வருகிறது. இந்த நிலையில் தற்போது மழைக்காலம் தொடர்ந்து வரக்கூடிய நிலையில் தற்போது பகல் நேரங்களிலுமே பனி மேகமூட்டம் காரணமாக கடுமையான குளிர் நிலவி வருகிறது. இந்த செய்திகளை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அந்த வகையில் பகல் நேரங்களிலும் கூட வீடுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கும் கடுமையான குளிர் நிலவி வரக்கூடிய நிலையில் இந்த பள்ளியில் மாணவர்கள் திறந்த வெளியில் கல்வி பயிலக்கூடிய நிலையில் அவர்களுக்கும் கடும் குளிர் கல்வி பயில்வதை பெரிதும் பாதிப்புக்குள்ளாயிருக்கிறது. இந்த பகல் நேரங்களில் நிலவக்கூடிய அந்த கடுமையான குளிரிலும் மழையிலும் கூட அந்த மாணவர்கள் திறந்த வெளியில் தான் ஒரு கல்வி பயிலக்கூடிய ஒரு நிலை என்பது இருந்து வருகிறது. குறிப்பாக 50 மாணவர்கள் தங்கி பயிலக்கூடிய வகையில் மட்டுமே இந்த பள்ளி கட்டடங்கள் இருந்து வருகிறது. மீதி உள்ள 50 மாணவர்கள் திறந்த வெளியில் தான் கல்வி பயிலக்கூடிய ஒரு அவலநிலை என்பது தொடர்ச்சியாக இருந்து வருகிறது. இருந்த போதிலும் கூட இந்த பள்ளி வகுப்பறை கட்டிடத்தை தற்போது வரையும் திறக்கப்படாத ஒரு சூழல் இருந்து வருகிறது. இது தொடர்பாக பெற்றோர்களும் அங்கிருக்கக்கூடிய ஆசிரியர்களும் தொடர்ச்சியாக பள்ளி கல்வித்துறை நிர்வாகத்திற்கு பள்ளி கட்டிடத்தை திறந்து மாணவர்கள் பயன்பாட்டுக்கு வழங்க தொடர்ச்சியாக கோரிக்கை விடுத்து வருவதாக கூறப்படுகிறது. இருந்த போதிலும் தற்போது வரை இந்த பள்ளி கட்டிடம் திறக்கப்படாத ஒரு சூழல் தான் இங்கே காணப்படுகிறது. அது மட்டுமின்றி இந்த பள்ளி புதிதாக கட்டப்படக்கூடிய அந்த பள்ளி கட்டிடத்திற்காக கட்டுமான பொருட்கள் அங்கே பள்ளி வளாகத்தில் குவிக்க வைக்கப்பட்டிருக்கிறது. அதுபோன்று அங்கே இடித்து அகற்றப்பட்ட பழமையான கட்டிடங்களும் கற்குவியலாக அங்கு குவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பள்ளி வளாகத்திற்கு தான் மாணவர்கள் விளையாட ஒரு சூழலும் இருந்து வருகிறது. அதன் காரணமாக மாணவர்களுக்கு வந்து தற்போது பாதுகாப்பற்ற ஒரு சூழல் என்பது இருந்து வருகிறது. அது மட்டுமின்றி அருகில் செல்லக்கூடிய அந்த சுற்றுச்சூழல் என்பதும் பழுதடைந்து உடைந்த நிலையில் காணப்படுகிறது. அந்த பகுதியில் தான் மாணவர்கள் சிறுநீர் கழிப்பதற்கும் மற்ற விளையாட்டு செல்வதற்குமே சுற்றி வளாகங்களை சுற்றி திரிகிறார்கள். இருந்த போதிலும் பாதுகாப்பற்ற ஒரு சூழல் காரணமாக அரசு இது கவனம் கொள்ள வேண்டும் என்பதை பெற்றோர்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. இருந்த போதிலும் பள்ளி கட்டிடம் முழுமையாக முடிவடைந்து 2 மாதங்களுக்கு மேலாகியும் தற்போது வரையிலும் இந்த திறக்கப்படாமல் இருப்பது பெற்றோர்களிடையே வெறும் கேள்வி ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் கடந்த காலங்களில் கடும் போராட்டங்களுக்கு இடையே தான் இந்த பள்ளி கட்டடங்கள் என்பது இங்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. புதிய கட்டடங்கள் வந்து கட்டுவதற்கு அரசு வந்து நிதி ஒதுக்கீடு செய்து கட்டுமானங்களும் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் கூட மாணவர்கள் பயன்பாட்டுக்காக இந்த கட்டப்பட்ட அந்த பள்ளி கட்டிடம் யாருடைய வருகைக்காண்டி திறக்கப்படாமல் இருக்கிறது என்பது பெற்றோர்களும் பெரும் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அந்த வகையில் தற்போது இருக்கக்கூடிய சூழலில் பல்வேறு பகுதிகளிலுமே வந்து சுற்றுச்சுவர் இடிந்து வந்து மாணவர்கள் உயிரிழக்கக்கூடிய நிலையில் பாதுகாப்பற்ற இந்த பள்ளியில் பாதுகாப்பற்ற ஒரு சூழல் நிலை வருவதாகவும் மாணவர்கள் வந்து பாதுகாப்பு வெறும் கேள்விக்குறியாக இருப்பதாகவும் பெற்றோர்கள் பெரும் அச்சமும் வேதனையும் தெரிவித்திருக்கிறார்கள். அதனால் உடனடியாக கடும் குளிர் நிலவக்கூடிய நிலையில் உடனடியாக கட்டி முடிக்கப்பட்ட இந்த பள்ளி கட்டிடத்தை திறந்து மாணவர்கள் பயன்பாட்டுக்கு வழங்க வேண்டும் என்பதே இந்த பெற்றோர்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. இது தொடர்பாக பள்ளி கல்வித்துறையும் அரசும் மாவட்ட நிர்வாகமும் உடனடியாக கவனம் கொண்டு மாணவர்களின் பயனை காக்க வேண்டும், பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதும் பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். பத்மநாபன்.
காட்சிகளோடு முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஐகோர்ட்.
ஸ்கூல் வந்து பில்டிங் கட்டியிருக்காங்க. பில்டிங் வந்து இன்னும் ஓப்பன் பண்ணாமல் இருக்குது. பழைய பாத்ரூம் ஒன்று வந்து இன்னும் இடிக்காமல் அப்படியே இருக்குது, இடிஞ்ச நிலமையில இருக்குது. அதை வந்து இடிக்க சொல்லியும் நாங்கள் சொல்லியிருக்கோம். எங்கள் பிள்ளைங்க வந்து வெளியில் உட்காந்து பாடம் படிக்கிறாங்க. தினசரி ஒரு பிரச்சனை, காய்ச்சல், சளி, இருமல் அப்படின்னு சொல்லி நாங்கள் தினசரி ஒரு கம்ப்ளைண்ட் ஒவ்வொரு பிள்ளைகளும் அவஸ்தைப்படுறாங்க. பில்டிங் கட்டுறதுக்காக இடித்த அந்த கல், மண், ஜல்லி எல்லாம் அப்படியே கிடக்கு. பிள்ளைகள் விளையாடுறதுக்கு ஒரு மைதானம் கூட இங்கே ரெடியாக இல்லை. ஸ்கூல் வந்து கட்டி முடிச்சு 2 மாதம் ஆயிடுச்சு. இன்னும் ஓப்பன் பண்ணாமல் எதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரில. நாங்கள் ஓப்பன் பண்ணி நிறையா திருப்பு ஓப்பன் பண்ண சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம் நிறைய பேர்கிட்ட. ஆனால் இது வரைக்கும் ஓப்பன் பண்ணலை. இப்போ குளிர் வந்து அதிகமாக இருக்கிறதுனால பிள்ளைங்க குளிர்லையும் இருந்து பாடம் படிக்கிற சூழ்நிலை இருக்குது. வெளியில தான் இருந்து இந்த ரவுண்டானால இருந்து பாடம் படிக்கிறாங்க. அதனால் எங்களுக்கு அந்த ஸ்கூலை வந்து விரைவில் ஓப்பன் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும். இப்போ வேற திருநெல்வேலியில் அந்த ஸ்கூலில் வந்து 2 பிள்ளைங்க அந்த மதில் சுவர் இடிஞ்சு இறந்து போயிட்டாங்க. நாங்கள் பேரண்ட்ஸ் எல்லாருமே அச்சத்தில் தான் இருக்கோம். எங்களுக்கு சீக்கிரம் அதை ஓப்பன் பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும்.